ஆனால் லாக்அப் டெத் எல்லா ஆட்சியிலும் இருந்துச்சுண்ணே. உங்களுக்கு தெரியாது, சாத்தான்குளம் லாக்அப் டெத் எவ்வளோ பெரிய லாக்அப் டெத்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஒரு சில இடங்கள்ல அது மாதிரி நடக்குது. அதுக்கு முதலமைச்சர் வந்து கடுமையான தண்டனை எடுத்துட்டு இருக்காரு. எந்த முதலமைச்சர் இதெல்லாம் மன்னிப்பு கேட்டதா சரித்திரமே கிடையாது. முதலமைச்சர் வந்து அந்த பெற்றோர்களிடத்துல ஃபோன் பண்ணி என்னை மன்னிச்சிடுங்க, இது மாதிரி தவறு நடந்துச்சு, என்னை மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது மன்னிக்க தெரிந்தவன் வந்து மாமனிதன் சொல்லுவாங்க. தலைவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவர் எவ்வளவு பெரிய மாமனிதனா இருக்காருன்றத நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஆனா அவங்க இன்னும் அரசியல் களத்துக்கே வரல. சும்மா எது வேணா யார் வேணா கான்ட்ரவர்சிக்காக பேசிடலாம், சும்மா மைக் கிடைச்சதுன்னு சொல்லி பேசிட்டு அவர் அடையாளப்படுத்தி பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு வீட்டை வழி நடத்துறது மிகப்பெரிய சிரமமான சூழ்நிலையில இன்னைக்கு ஒரு நாட்டை ஒருத்தர் வழி நடத்துறாங்கன்னா எவ்வளவு பெரிய சங்கடமான விஷயமா இருக்கும். இதையும் மீறி சில விஷயங்கள் வந்து நடக்கும்போது அதுக்கெல்லாம் முதலமைச்சர் பொறுப்பேற்றுட்டு இதுவரையிலும் எந்த முதலமைச்சரும் மன்னிப்பு கேட்டதா எனக்கு தெரிஞ்சு சரித்திரம் கிடையாது. முதல் முறையா ஸ்டாலின் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டது வந்து எந்த முதலமைச்சரும் கேட்காத ஒரு விஷயத்தை செய்யாத ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்காரு. இது வரைக்கும் எந்த முதலமைச்சரும் செஞ்சதே கிடையாது. ஏன்னா ஒரு விஷயம் தவறு நடந்துச்சு, அந்த தவறை வந்து நேரடியாக தொலைபேசியில அந்த அம்மா கிட்ட வந்து உங்க பையன் இறந்தது உங்களால ஈடு செய்ய முடியாத விஷயம், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்கறாருன்னா அந்த தாய் உள்ளத்தை நம்ம கண்டிப்பா பாராட்டணும். நிச்சயமா எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க.